Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்லேருந்து கேட்ட கேள்வி இது. என்னென்னா, எனக்கு பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்குது சிஸ்டர், எனக்கு அதனால் ஒவ்வொரு மாதமும் நாள் தள்ளி போகுது. அது ப்ரெக்னென்சி சிம்டம்ஸா இல்லை பீரியட் சிம்டம்ஸானே தெரியலை. இன்கேஸ் எனக்கு ப்ரெக்னென்சியாக இருந்திருந்துச்சுன்னா, கரு உருவாகி இருந்தால் என்ன மாதிரியான அறிகுறிகள் தெரியும், மாதவிடாய் நாளுக்கு முன்கூட்டியே தெரியுமா அப்படின்னு நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதற்கான பதில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சந்தேகம் நம்மள பல பேருக்கும் இருக்கும். ஸோ அவங்களுக்கும் இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு பயனுள்ள தகவலை வந்து உங்களுக்கு தரும். அதில் முதல்ல நம்ம தெரிந்து கொள்ள போவது என்னென்னா, கரு உருவாகி இருந்தால் பிஃபோர் பீரியட்ஸ், பீரியட் வருவதற்கு முன்னாடியே தெரியுமா தெரியாதாங்கிற கேள்வி தான். கண்டிப்பாக உங்களுக்கு கரு உருவாகி இருந்துச்சுன்னா பீரியட்ஸ் வருவதற்கு பிஃபோராகவே உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரிய வரும். இது நம்ம ஃபீல் பண்ணலாம். இதுக்கு 100% ட்ரூத்து தான். சரிங்க, அப்படி எத்தனை நாளில் வந்து தெரியும்? அது நம்மளுக்கு அடுத்த சந்தேகமாக இருக்குது. எனக்கு ரெகுலர் பீரியட்ஸுங்க எப்பயுமே 28 டேஸ் ஒன்ஸ் ஆகுவேன். இல்லாட்டினா நான் 30 டேஸ் ஒன்ஸ் கரெக்டாக ஆயிடுவேங்க. அதிகபட்சம் 30 நாளுக்கு ஒரு முறை சைக்கிள் நடக்கிறவங்களுக்கு தான் இந்த கால்குலேஷன். எப்போ நீங்கள் செக் பண்ணணும்னா, மென்சஸ் உங்களுக்கு ஸ்டார்டிங் ஆகும்ல, அந்த நாளை இருந்து கரெக்டாக 25 நாள் வந்து எடுத்துக்கொள்ளணும். இன்கேஸ் எனக்கு February month 25 வந்து நான் பீரியட்ஸ் வந்து ஆயிட்டேங்க, ஃபஸ்ட்டு டேட் அதுதான். அப்போ நான் அந்த நாளில் தான் எடுக்கணும். அந்த நாள்லேருந்து 25 டேட்டை வந்து கால்குலேட் பண்ணணும். அந்த நாளில் இருந்து உங்களுக்கு ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸ் வந்து தெரிய வரும். கரு உருவாகி இருந்தால். எனக்கு பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்குங்க, ஒரு நாள் 35 நாள், ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா 40 நாட்களுக்கு ஒரு முறை இப்படித்தான் வருது. இப்படி இருக்கிறப்ப நான் எப்படி கால்குலேட் பண்ணுறது? இப்படி இருக்கிற பெண்கள் எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, உங்கள் மென்சஸ் ஆன முதல் நாளிலிருந்து தொடர்ந்து 40 நாட்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி February 25 நீங்கள் பீரியட்ஸ் ஆயிருந்தீங்க, அதான் உங்களுடைய பீரியட் முதல் நாள் அப்படின்னா அதில் இருந்து 40 நாட்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகுதான் உங்களுக்கு ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸ் வந்து தெரிய வரும். கரு உருவாகி இருக்கும்போது. எதற்காக இந்த கால்குலேஷன் அப்படின்னா, உங்களுக்கு கரு எதன் மூலமாக நடைபெறும் அப்படின்னா, அந்த ஓவுலேஷன் கரெக்டாக நடைபெற்று அதன் பிறகு அந்த கரு கருவாக உருவாகி இருந்தால் அது ஃபாலோப்பியன் டியூப், கருமுட்டை குழாயின் வழியாக கர்ப்பப்பையை வந்தடையும். அதற்கு சில கால இடைவெளி எடுத்துக்கொள்ள வேண்டும். குறைந்தது 7 நாட்கள், அதிகபட்சமாக 10 நாட்கள் வந்து இதற்கு தேவைப்படும். அதற்காகத்தான் இந்த கால்குலேஷன் வந்து நம்ம எடுத்துக்கிறது. சரி, இப்போ நம்ம பார்த்த மாதிரி ரெகுலர் பீரியட்ஸாக இருந்துச்சுன்னா பாஸ்ட் மந்த்து எப்போ நீங்கள் ஸ்டார்டிங் பீரியட் ஆனீங்களோ அந்த நாளில் இருந்து 25வது நாளில் கால்குலேட் பண்ணணும். உங்களுக்கு இர்ரெகுலராக இருக்கிறப்ப 40 நாட்களுக்கு பிறகு வந்து செக் பண்ணணும். சரிங்க, எந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் தெரிய வரும், எப்படி இருந்தால் எங்களுடைய கர்ப்பத்தினை நாங்கள் உறுதிப்படுத்தலாம், இது நம்மளுடைய அடுத்த கேள்வியாக இருக்கும். அதற்கான பதிலை பார்க்கலாம். முதல் நாம் தெரியக்கூடியது என்ன சிம்டம்ஸ்னால் அடிவயிறு.
ஏன்னா நம்ம தொப்புளுக்கு 3 விரலை வந்து வைத்து பார்க்கும்போது அந்த பகுதி தான் கர்ப்பப்பை இருக்கின்ற பகுதி. அந்த இடத்தில் தான் நமக்கு மாறுதல்கள் ஏற்படும். எப்படின்னா அந்த கரு வந்து கர்ப்பப்பையில் வந்து உட்காரும். உட்கார்றப்ப அது குரோத் ஆகிக்கிட்டே இருக்கும், அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். வளர்றப்ப என்ன ஆகும்னா வயிற்றுல நிறைய டிஸ்டர்பன்சஸ் வந்து இருக்கும். அப்படி வயிற்றில் வந்து சில மாறுதல்கள் வந்து நம்மளுக்கு தெரிய வரும். எந்த மாதிரியான மாறுதல்கள்? முதல்ல வயிறு பிடிச்சி பிடிச்சி இழுக்கின்ற உணர்வு வந்து இருக்கும். சூட்டு வலி இருக்குங்கள, அந்த மாதிரி லைட்டாக வந்து இடது பக்கம் இல்லாட்டினா வலது பக்கம் இரு பக்கத்துலையும் ஏதேனும் ஒரு பக்கத்தில் தான் இந்த மாதிரி பெயின் வந்து இருக்கும். அடுத்தது எப்படி இருக்கும்? ப்ரைவேட் பார்ட், பெண் உறுப்பில் அடிக்கடி பிடிச்சி பிடிச்சி இழுக்கின்ற அந்த உணர்வு வந்து இருக்கும். இது எதற்காக தான் கர்ப்பப்பையில் அந்த கரு வளர வளர அந்த கருவின் வளர்ச்சி அதிகமாகிறப்ப அந்த கனம் ஒரு வெயிட் வந்து கூடிக்கொண்டே போகும். அப்படி என்ன ஆகும்னா அப்படி கூடிக்கொண்டே போகிறதுனால அது முதல் வெளிப்படுத்தக்கூடிய சிம்டம்ஸ் வந்து மலச்சிக்கலை வந்து ஏற்படுத்தும். இரண்டாவது நம்மளுக்கு அந்த அடி வயிற்று வந்து பெண் உறுப்பு மிகவும் பாரமாக இருக்கின்ற ஒரு உணர்வு வந்து ஏற்படும். ஸோ இதுதான் வந்து மெயின் சிம்டம்ஸு. ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய காமன் சிம்டம்ஸ், தெரிஞ்ச காமன் சிம்டம்ஸ்னால் வாமிட்டிங் வர்றது, இல்லை என்றால் வந்து தலை சுற்றல், அந்த தாளிப்பு வாடை சேரலை, இதெல்லாம் காமனாக இருக்கக்கூடிய சிம்டம்ஸு. இதே இது எனக்கு மேரேஜ் ஆகி பல வருடங்கள் ஆயிடுச்சு, பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்குது, இப்படி இருக்கிறவங்களுக்கு ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸை வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியலை அப்படிங்கிறத மோஸ்ட் ஆஃப் அஸ் கமெண்ட்ஸாக இருந்துச்சு. ஸோ அதற்கான பதில் இப்போ நான் உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணியிருக்கேன். முதல்ல தெரிய வர்றது நம்ம வயிற்றில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள், மலச்சிக்கல் மற்றும் பெண்ணுறுப்பில் கனம் போன்ற உணர்வு. இந்த மூன்றுமே நீங்கள் மென்சஸ் ஆகுவதற்கு முன்கூட்டியே ரெகுலர் பீரியடாக இருக்கிறவங்களுக்கு 25வது நாளிலும், இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கிறவங்க 40வது நாளிலும் இது கண்டிப்பாக உணர்வீங்க. அதே நேரத்தில் இதில் இன்னும் மேற்கொண்டு சந்தேகங்கள் இருக்குதுன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். பர்சனலாக டவுட் கேட்கணுன்னா மெயில் பண்ணுங்கள். மெயிலை என்கிட்ட பேசணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா உங்கள் மெயில், உங்களுடைய கான்டாக்ட் நம்பரை மெயில் பண்ணுங்கள். ஸோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு இயர்லியராக உங்களுக்கு நான் கால் பண்ணுறேன். உங்களுடைய டவுட்ஸ் என்னன்னு நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். நான் இயர்லியராக உங்களுக்கு அதை கிளாரிஃபை பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோவில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கான பதில் விரைவிலேயே அப்டேட் ஆகும். I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.